மத்திய அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி 3% உயர்த்தப்பட்டு அதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு 6 மாதங்களுக்கும் மத்திய அரசுக்கான அகவிலைப்படி உயர்த்தப்படுவது வழக்கம். அதன் அடிப்படையில் தற்போது மத்திய அரசு பணியாளர்களுக்கான அகவிலைப்படி 3 விழுக்காடு உயர்த்தப்பட்டிருப்பதாக மத்திய அமைச்சரவை இதற்கான ஒப்புதலை வழங்கியிருப்பதாக அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். விவரங்களை நிகழ்ச்சியுடைய சிறப்பு செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரம் என்ன?
மத்திய அரசு ஊழியர்களுக்கு 3% அகவிலைப்படை உயர்வு அளித்து தற்பொழுது மத்திய அமைச்சரவையானது ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமர் மோடி தலைமையில் டெல்லியில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் செய்தியாளர் சந்தித்த பொழுது இந்த ஒரு அறிவிப்பை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. கடந்த வாரம் மத்திய ரயில்வேனுடைய ஊழியர்களுக்கு அந்த போனஸ் என்பது அளிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது மத்திய அரசினுடைய ஊழியர்கள் அனைவருக்குமே அகவிலைப்படையினுடைய அந்த TADA உயர்த்தி தற்பொழுது மத்திய அரசானது அதிகாரப்பூர்வ அறிவிப்பை மத்திய அமைச்சரவையுடைய ஒப்புதலுக்கு பிறகு வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விரிவான தகவலுக்கு நன்றி சுசித்ரா. மத்திய அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி 3 விழுக்காடு உயர்த்தி மத்திய அரசு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இதற்கான ஒப்புதல் வழங்கப்பட்டிருப்பதாக அண்மை தகவலை பார்த்தோம்.